ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், welcome to all. வாங்க, இன்னைக்கு நம்ம ஒரு புதுசான டாபிக் பற்றி பேசலாம். இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹியூமன் ஸ்கின்னை பற்றி பார்த்தோங்க, ரொம்ப நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனித மூளையை பற்றி பார்க்கலாம். அதாவது வந்து ஹியூமன் பிரெயின். இப்போ மனித மூளைன்னா என்ன, அதனுடைய அமைப்பு மற்றும் செயல்பாடுகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மனித உடல் உள்ளுறுப்புகளிலே ஒரு ஸ்பெஷலான ஒரு உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மூளை தாங்க. இந்த மூளைக்கு மேலே ஒரு தடிமனான ஒரு திக்னஸான ஒரு படலம் இருக்குது. அதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம், ஸ்கல் அப்படின்னு சொல்கிறோம், மண்டை ஓடுன்னு சொல்கிறோம். இப்போ இது ஒரு பாதுகாப்பு ஒரு வளையமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூளையை பாதுகாக்கக்கூடிய ஒரு ரெண்டாவது லேயரை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து நம்ம மெனிஞ்சியஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இந்த லேயர் மூணு நிலைகள் இருக்கும். இந்த லேயர் ஃபஸ்ட்டு ஒன்று ஒரு லேயர் வந்து பார்த்தீங்கன்னா டியூரா மேட்டர் அப்படின்னு சொல்லுவோம், அரக்னாய்டு மெம்பரின்னு சொல்லுவோம், பையா மேட்டர். இது வந்து ஒரு உரையாக இந்த மூன்று லேயருமே வந்துட்டு ஒரு மூளைக்கு வந்து ஒரு உரையாக இருக்குது, ஒரு கவரிங் லேயராக இருக்குது. இந்த மூளையை வந்துட்டு பாதுகாக்குதுன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃப்ளூயிடுங்க, ஒரு ஸ்பெஷலான ஃப்ளூயிடு மூளையை பாதுகாக்குது. அது என்னன்னு பாருங்க, வந்து செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்கிறோம். செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மூளைக்கு வந்துட்டு முக்கிய ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்குது. இது என்ன பண்ணும், நம்ம மூளைக்கு வந்துட்டு சக்தியை கொடுக்குது, எனர்ஜியை கொடுக்குது, அதாவது ஊட்டச்சத்துக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது. அது மட்டும் இல்லைங்க, மூளையிலிருந்து கழிவுகளை வந்துட்டு இது வந்து கலெக்ட் பண்ணும். இப்போ இந்த மூளை வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய சராசரியாக 1.36 kg, அதாவது 1.36 கிலோகிராம் எடை கொண்டுள்ளதாக உள்ளதுங்க இந்த மூளை. இந்த மூளை வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 60% ஆஃப் ஃபேட் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க, இந்த மூளை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று விதமாக நம்ம பிரிக்கிறோம். ஒன்று வந்துட்டு முன்மூளை, நடுமூளை, பின்மூளைன்னு சொல்கிறோம். அதாவது fore brain, mid brain, hind brain அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த முன்மூளையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூளையில வந்து பெரும் பகுதியான மூளை வந்து முன்மூளை தாங்க. இதில் வந்து மோஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இதில் முக்கியமான ஒரு 4 லோப்ஸ் இருக்குதுங்க. அதாவது வந்து frontal lobe, parietal lobe, next வந்துட்டு டெம்போரல் லோபு, ஆக்சிபிட்டல் லோபுன்னு சொல்லிட்டு ஒரு 4 லோப்ஸ் இருக்குதுங்க. இந்த 4 லோப்ஸுமே வந்து ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுது. ஆனால் இந்த ஒவ்வொரு லோப்ஸுமே வந்து தனித்தனியாக ஒரு செயலை செய்யுது. ஆனால் நான் மொத்தமாக சொல்லிடுறேன், இது ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆகிருக்கிறதுனால நான் மொத்தமாக சொல்லிடுறேன். அதாவது நம்ம பிளான் பண்ணுறோம், ஒரு விஷயத்தை வந்து திட்டமிடுறோம் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு தாட்டு, நம்ம ஒரு சிந்தனை வருது, இப்போ நம்ம ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறோம், நம்ம ஒரு மோட்டிவேஷனாக இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்சனாலிட்டியாக இருக்கிறோம். இப்போ ஒரு கான்சியஸ்னஸாக இருக்கிறோம். இது எல்லாமே வந்து இந்த முன்மூளை தாங்க ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. நமக்கு எனர்ஜி கிடைக்குது, ஒரு will power கிடைக்குது. இது எல்லாமே வந்து இந்த முன்மூளை தாங்க காரணம். இப்போ அது போக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து தலாமஸ் இந்த முன்மூளையில இருக்குதுங்க. இந்த தலாமஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டக்டிங் சென்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நமக்கு சென்சரி ஆர்கன்ஸ் இருக்குது இல்லையா? இப்போ சென்சரி ஆர்கன்ஸ் என்ன? தோல், கண், செவி, மூக்கு இல்லைங்களா? இந்த நாக்குன்னு சொல்கிறோம். இது சென்சரி ஆர்கன்ஸ். இங்கிருந்து தகவல்களை வாங்கி நம்ம என்ன பண்ணோம், அந்த தலாமஸ் வந்து மற்ற மூளைக்கு வந்துட்டு என்ன பண்ணோம், தகவலை வந்து அனுப்புவோம், மற்ற உறுப்புகளுக்கு தகவலை அனுப்புவோம். இது வந்து ஒரு சிக்னலிங் சென்டராக வந்துட்டு செயல்படுதுங்க அப்படி இந்த தலாமஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்போதலாமஸ்ன்னு ஒரு பகுதி இருக்குது. இந்த ஹைப்போதலாமஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு முக்கியமான ஒரு பணியை செய்யுது. நம்ம பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்குது இல்லைங்களா? இந்த பிட்யூட்டரி கிளாண்டில் சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ், இந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறது இந்த ஹைப்போதலாமஸ் தாங்க. நமக்கு வந்துட்டு ஒரு ஃபியர் வருது, நம்ம வந்துட்டு காலையில் எழுந்துக்கிறோம், இரவன தூங்குறோம், இந்த சைக்கிள் நடக்குது. இதுக்கு காரணமே இதுதாங்க. அப்புறம் மெமரி, அதாவது இந்த மெமரி எல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, இது இந்த நினைவு வச்சுக்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்போதாலமஸ் உடைய வேலை தான். அது மட்டும் இல்லை, முக்கியமான இந்த பிளட் ப்ரெஷர்னு சொல்கிற மாதிரிங்க, ரத்த அழுத்தம், இது எல்லாமே கூட இதனுடைய கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹைப்போதாலமஸ் தாங்க பண்ணுது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தோன்னா மிட் பிரெயின் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நம்ம இந்த மிட் பிரெயின் என்ன பண்ணுதுன்னு பார்த்தோன்னா நடுமூளை. இப்போ இந்த நடுமூளை வந்துட்டு நம்ம ஒரு விஷயத்த பார்க்குறோம், கேட்குறோம், அதை வந்துட்டு புரிஞ்சுக்கிறோம். அது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நல்ல விஷயங்களாக இருந்தாலும் அதை புரிஞ்சுக்கிறோம், அதை பார்க்குறோம், அதை வந்துட்டு நான் அந்த ப்ராப்ளமாக இருந்தால் அதை சால்வ் பண்ணுறேன், அந்த பிரச்சனைலேருந்து எப்படி மீண்டு வரணும், அதெல்லாம் நம்ம தானாகவே யோசிக்கிறோம் இல்லைங்களா? இதுக்கு எல்லாமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிட் பிரெயின் தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஹைண்ட் பிரெயின் சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு பார்த்தோன்னா there are three parts இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோன்னா செரிபல்லம், நெக்ஸ்ட் வந்து பான்ஸ், அப்புறம் மெடுல்லா ஆப்லாங்கேட்டா. இப்போது இந்த செரிபல்லம் வந்து உடல் உள்ளுறுப்புகள் மொத்தமாக ஒரே ஒருமித்த நிலை இயங்குது இல்லைங்களா? இது ஒரு முக்கிய பாதுகாப்பு இருக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த செரிபல்லம் தாங்க. நெக்ஸ்ட் பான்ஸ் வந்துட்டு நம்ம ரெஸ்பிரேஷன், நம்ம வந்து காற்றை உள்ள அனுப்புகிறோம், நம்ம ஆக்சிஜன் உள்ள அனுப்புகிறோம், அப்புறம் கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடுறோம், இந்த ப்ராசஸ் நடக்குது. இதுக்கெல்லாம் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பான்ஸ் இல்லைங்களா? இந்த சைக்கிள் நடக்கிறதுக்கு காரணமே இந்த பான்ஸ் தாங்க. நெக்ஸ்ட் மெடுல்லா ஆப்லாங்கேட்டா. இந்த மெடுல்லா ஆப்லாங்கேட்டா வந்து நம்ம இரும்புறோம், தும்புறோம், வாமிட் பண்ணுறோம், ஹார்ட் பீட்டு, இது எல்லாமே வந்து மெடுல்லா ஆப்லாங்கேட்டா தான் இது வந்துட்டு கண்ட்ரோலில் வச்சிருக்குது. இப்போது இது மோஸ்ட் வந்துட்டு எல்லா செயல்பாடுகளுமே வந்துட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பைனல் கார்டு வழியாக வந்துட்டு பாஸ் பண்ணோம். நம்ம ஸ்பைனல்குள்ளே பாஸ் பண்ணிட்டு இருக்கிற எல்லா உறுப்புகளுக்குமே அனுப்பி அந்த உறுப்புகளை வந்து இயங்க வச்சு அது கரெக்டான சூழ்நிலையில இயங்க வச்சு நம்மளை பாதுகாப்பு பண்ணுது பார்த்தீங்களா? அதுதாங்க நம்ம மூளையினுடைய வேலைன்னு சொல்லிட்டோம். ஸோ இந்த மூளையை வந்து நம்ம வந்து எப்பவுமே பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கணும். ஏன்னா மூளை வந்துட்டு எப்படி பலமாக இருக்கும்னா நல்லா ரீட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நல்லா அதாவது நல்லா தூங்கணும் இல்லைங்களா? ஹெல்த்தி ஃபுட்டை சாப்பிட்ணும். இந்த மாதிரி யோகா, எக்ஸசைஸு, இந்த மெடிடேஷன், இந்த மாதிரியெல்லாம் பண்ண மூளை வந்துட்டு ரொம்ப பலமாக இருக்கும். சரி, எப்படி பாதிக்குது அப்படின்னா உங்களுக்கே தெரியும். நம்ம தேவையற்ற ஒரு பொருள் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. இப்போ போதைப் பொருளை சாப்பிடக்கூடாது, ஸ்மோக் புகையிலை பிடிக்கக்கூடாது, அப்போ தூக்கமின்மை, இந்த மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பேட் ஹேபிட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மூளை வந்து அஃபெக்ட் ஆகுங்க. அதனால் நம்ம மூளையை வந்து பத்திரமா பாதுகாத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தேங்க்யூங்க.